சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. லைக் போடுங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. லைக் வந்து பிடிச்சா போடுவீங்க தானே, இல்லையா? இந்தா வந்துட்டேன் பார்த்தீங்களா? இவனுடைய வழி இந்த வழி. பாஷா பாஷா பாஷா, என் வழி தனி வழிடா, தனி வழி. என்னடா செல்லக்குட்டி, சாரியத்தானே அப்படி பார்க்குற என்னமோ ஏதோன்னு எப்படி வாட்ச் பண்ணி மெதுவாக போகுது பாருங்கள். என்னதுடா இருக்குது கீழே? அவன் இழுத்து போட்டு வச்சுட்டு போயிருக்கான்டா சேலையை. அது என்னமோ ஏதோன்னு பார்த்து பயந்து பயந்து பார்க்குற. சாரி எது? அப்பா என்ன இவ்வளோ பயம்? அடேங்கப்பா, ரியாக்ஷன் பயங்கரமாக இருக்குது. எப்படி பயந்து பயந்து வருது பாருங்க. பயந்து பயந்து போய் பார்க்குது அது என்னதுன்னு. என்னதுடா அது? ஏடா என்னை பயமுறுத்துறியடா, அதுக்குள்ளே என்னடா இருக்கு? ஆ சேலை தானே அது? ம் ம் ரொம்ப கவனித்து பார்க்குறிய என்ன? ஏ பாரு, அது சேலை தானே, பயந்து ஓடுற. இங்கே வா பார்ப்போம் அது என்னென்னு. இங்கே வா, இங்கே பாரு. ஏலையா இது சேலை தானே ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு போய் இவ்வளோ ஒரு இது கொடுக்குது ரியாக்ஷனு. நம்மளையும் பயமுறுத்தி விட்டுச்சு பாருங்க. இந்த பாயை எடுக்கிறேன்னு சொன்னதுக்கு அந்த குட்டி பூனை எடுக்கவே விடலை. நான் விளையாடணும், எனக்கு வை அப்படின்னு வச்சு சொல்லிடுச்சு. சரி விளையாண்டுக்கோங்கடான்னு. இந்தா முன்னாடி இங்கே பாருங்க, தண்ணி இதில் வச்சிருக்கேனா? ஆ முன்னாடி ஒரு கிண்ணத்தில் இருக்கா, அங்கேயும் இருக்கு. ஆனால் இது எங்கே போய் குடிக்குதுன்னு பாருங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய வட்டையில் போய் குடித்தாதான் திருப்தியாக இருக்கு போல். இங்கே பாருங்க. குடிச்சிட்டு வா. எட்டி போய் குடிக்கிறதுல அதுக்கு ஒரு சந்தோஷம்.
எனக்கு என்னமோ மனுஷங்களை விட இவங்கெல்லாம் ரொம்ப அறிவாளியா, புத்திசாலியா, எல்லா இதுலேயும் டேலண்டடாக இருக்காங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. பேசுறது புரியுது, திட்டுனா புரியுது, கொஞ்சினாலும் புரியுது. வெளியே போயிட்டு வந்து அது தண்ணி தாகம் போல். லைக் பண்ணுங்க, பாருங்க எப்படி நின்று தண்ணி குடிக்குதுன்னு. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. தடாகத்தில் ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாக தண்ணி பிடிச்சி குடித்த மாதிரி வரையாடி தங்க கோத்தி டைமண்ட் குட்டி ஜம்முன்னு அந்த இடத்துல போய் இருக்கும் பாருங்க. என்னடா நம்ம இடத்துல என்னமோ இருக்குது, இந்த எடுத்துட்டேன்டா போடா, அந்த உன் இடம் பார்த்தீங்களா? இந்த கிளாத் இருந்தது அவருக்கு டிஸ்டர்பன்ஸ். ஆமாம், ஏற மாட்டேன்ட்டார். இதை எடுத்தோன்னே அவர் பிளேஸில் உட்காந்துக்கிட்டாரு பாருங்க. எப்படி அறிவு. நம்ம கூட இந்த பெட்டில் பாயில் ஏதாவது இருந்தால் படுத்துருவோம். இது அதோட பிளேஸில் இது இருந்தனால போய் உட்கார மாட்டேன்ருச்சு. இதை எடுத்தோன்னே போய் உட்காருது பாருங்க. அவ்வளோ ஒரு டீசென்ட் ஹைஜீனிக் டைமண்ட்.